Thanga Varadharajan, ஜேபிசிக்கு அனுப்புறதே இது வரைக்கும் நம்ம ஜேபிசிக்கு அனுப்பணும் அனுப்பணும்னு எதிர்கட்சிகள் கேட்டாங்க. ஜேபிசிக்கு அனுப்புனா அங்க எதிர்கட்சிகளுடைய குரலும் செவிசாய்க்கப்படும்னு. ஆனால் ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக அன்றாட நாடாளுமன்ற அலுவல்கள் எப்படி இருக்கு அப்படின்றாங்க. ஐம்பது கேமரா இருந்தா கூட எங்களை காமிக்க மாட்டேங்கிறாங்க, நான் ஒரு இங்க ஒரு இன்விசிபிள் ஃபிகரா உட்காந்துருக்குறோம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் ஜேபிசியில அனுப்புறதுமே அங்கேயுமே வாக் அவுட் பண்ணிட்டு வர்றாங்கன்னா அப்ப அந்த மசோதா எப்படி செயல் வடிவத்துக்கு வரும், அது யாருடைய எண்ணத்தோட வரும் அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? அவங்க கனிமொழி சோமு குறிப்பிடுற இரண்டுமே மிக முக்கியமான ஒன்று இல்ல?
நிச்சயமாக வணக்கம் சகோதரி சுகிதா. அதாவது நீ உங்க கேள்விக்கு முன்னாடி சகோதரி கேள்விக்கு நான் வந்துடுறேன். நீங்க முதலமைச்சர் கேட்டதை பத்தி அவங்கள்ட்ட கேட்டீங்க. இன்னைக்கு அந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தை வந்து மத்திய அரசாங்கத்தை பத்தி திரு முதலமைச்சர் சொல்றாரு. ஒரு விஷயம், அதாவது அவர் இன்னைக்கு திசை திருப்புறார். நீ மக்கள், தமிழக மக்கள் என்ன உணர்ந்திருக்கிறாங்க, முப்பத்தி ஒன்பது எம்பி அனுப்பணும், இவர்கள் சாதித்தது என்ன? ஆஹ் இவங்க போய் சண்டை போடதான் அனுப்பணுமான்னு நீங்க மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அதே போல இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குது. இன்னைக்கு தன் முதல் தன் மகனுக்கு துணை முதல்வர் கொடுத்த துணை முதல்வர் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றினார் தவிர மக்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. இன்னைக்கு கள்ளச்சாராய விஷயத்துல பாருங்க, சுப்ரீம் கோர்ட்ல போய் அப்பீல் பண்ணாரு பாருங்க, சிபிஐ வேண்டாம்னு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து கேட்டு, ஏயா சாராய கடை, இது போலீஸ் கடை, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல சாராயம் விற்கிறான், இந்த இதை போய் சிபிஐ விசாரணை கூட கேக்குது. இது போன்ற பல விஷயங்கள், நீதிமன்ற வளாகத்துல படுகொலை, அதனால எல்லா துறையிலும் தோல்வி.
சரி, இதெல்லாம் திசை திருப்புறாங்க.
இன்னைக்கு தொழில் இருப்புல வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது இல்ல முடிச்சிடறேன். இது போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு மக்
இது இல்ல, இதை திசை திருப்புறாங்கன்னு நீங்க இந்த இந்த பட்டியெல்லாம் சொல்றீங்கல்ல, சாதிக்க என்ன சாதிச்சாங்கன்னு கேட்டீங்க.
ஆஹ்
நாடாளுமன்றத்துல என்ன சாதிக்கணும், யாருக்கிட்ட சாதிக்கணும்? சாதிக்க வேண்டிய இடமே உங்ககிட்ட தானே இருக்கு.
ஆஹ் இல்ல அதுதான் வரேன்.
அந்த சாவியை நீங்க தான் வச்சிருக்கீங்க.
நான் என்ன கேட்கிறேன், அதுதான் சொல்றேன். அதனால இவர்கள் இந்த தோல்வி மறைப்பிற்காக ஒரு சொல்லிட்டு அவரே பாராட்டுறார். ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு ஜனநாயகத்தை முடக்குவது என்பது நிச்சயமாக மக்கள் செய்கிற மிகப்பெரிய துரோகம். இதை காங்கிரஸ் செய்கின்றது. அந்த துரோகத்துல இவர் பங்கு கொள்கிறார். இது வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன சொல்றார் சகோதரி சொன்னாங்க, சகோதரர் எம்பி கனிமொழி அவர்கள், நிச்சயமாக நாங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த எங்களுடைய மாநில தலைவர் ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு நிவாரண குழுவை அனுப்பியிருந்தா, நானும் அதில் சென்றிருந்தா, நாங்கள் நிச்சயமாக நாங்களும் எல்லா அமைச்சர்களையும் நாங்க வந்து ராஜ்யசபாலையும் நாங்க மக்களவையிலும் தான் எங்களுக்கு நேரம் கொடுத்தாங்க, சந்திச்சோம். நிச்சயமாக அவை நடவடிக்கையெல்லாம் நாங்கள் வெளியிலிருந்து உங்களுக்கு நடத்துறது நாங்கள் பார்த்தோம். ஒரு விஷயம் நான் என்ன கேட்கிறேன், இந்த சகோதரி சொன்னாங்க, எங்களுடைய முதல்வர் சொல்லிவிட்டா நம்ம முப்பத்தி ஒன்பது ஜெயிச்சிருக்கிறோம், வாங்க நல்லா பே நல்லா பேசுங்க, ஏறி அடிங்க. அதனாலதான் ராகுல் காந்தி ஏறி அடிச்சிருக்காரு எம்பி அன்னைக்கு, அதனாலதான் நடந்துருக்கு. அதனால நான் என்ன கேட்கிறேன், ஜனநாயகத்துல வந்து நீங்க ஆக்கப்பூர்வமா விவாதிக்கிறதுக்குள்ள எங்க உடனே யார் சொன்னா, நீங்க எடுத்த உடனே ஏங்க ஒரு எடுத்த உடனே நீங்க வந்து இது நாலு வாரம் வந்து அதானி விவாதத்தை வச்சு நடவடிக்கை அதை முடக்குறீங்க. நான் கேட்கிற சகோதரி, அதானி விவாதத்தை பேச பேசுறீங்களா? அமெரிக்க சார்ஜ் ஷீட்ல வந்து உங்க லஞ்சம் கொடுத்ததா இருக்குது. அதை பத்தி நீங்க ஏதாவது அதை பத்தி உங்களுக்கு விளக்கு என்னன்னு அடுத்த நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
உங்களை தாண்டி சார் இந்த நாலு மாநிலங்களுக்கும் போயிருக்க போகுது.
இல்ல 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 அந்த
உங்களோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கிற எஸ்சி அவங்களுக்கு தானே சார் கொடுத்தாங்க அவங்க ஒப்பந்தங்களை.
சகோதரி இப்ப அதானி பத்திர அவ அதானி வார்த்தை வாங்கி தயாரா விவாதம் தான் உங்களுக்கும் காங்கிரஸோட காங்கிரஸ் நிலைப்பாடு நாங்க வந்து அங்க வெளியே வந்திருக்கோம்.
திரும்பவும் அதையே தான் வாரம் வாரம் பேசுறோம்.
நாங்க விரும்புறோம். நீங்க முடக்கி இன்னும் வெளிவர கூட நினைக்கிறீங்க. இதுதான் வேஷம் போடுறது வந்து திமுக காங்கிரஸ் தான். அதுதான் சொல்ல விரும்புறோம். எதிர்கட்சிகள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அவங்க இந்த இந்த கூட்டத்தொடர்ல இவ்வளவு அமளிக்கு நடுவுலையும் என்னென்ன பிரச்சனைகளை பேசி இருக்கிறாங்க திமுக எம்பிக்கள்னு ஒரு பெரிய பட்டியலே வாசிச்சிருக்கிறாரு முதலமைச்சர்.
அதே போல
அதாவது அவங்க மிகப்பெரிய பிரச்சனையான டங்ஸ்டன் பிரச்சனையை பேசினதாக இருக்கட்டும், அல்லது மாநில உரிமை சார்ந்து பேசினது, வானிலை அறிவிப்பு தொழில்நுட்பத்தை வந்து மேம்படுத்தணும்னு பேசினதுல தொடங்கி சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டம், ரயில்வே திட்டங்களுக்கு நிதி நிதி உதவி, விவசாய கடன் தள்ளுபடின்னு ஒரு நீண்ட பட்டியல் போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த எம்பிக்கள் மாநிலங்களவையிலையும் மக்களவையிலையும் பேசினது எழுத்துப்பூர்வமான கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு துறை சார்ந்து கிடைக்கப்பட்ட பதில்கள். அப்ப இவங்க போய் என்ன சாதிச்சாங்கன்னு நம்ம ஒற்றை வரியில கடந்து போறோமோ, உங்க ஆட்சியில என்ன சாதிக்க முடியுமோ அதை சாதித்து கொண்டிருக்கிறார்கள்னு பார்க்கலையா நீங்க?
இல்ல இப்ப இது பேசுறது வாய்ப்பு கொடுக்கலன்னு சொன்னீங்கல்ல, பேச கொடுத்துருக்கோம்ல, ஜனநாயகத்தை முயற்சிருக்கோம்ல. நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாவது விஷயம் பாருங்க, அதை கொடுக்குறோம். ஆனா அதே பதில் கேள்வி அமைச்சர்கள் பேசுறப்ப நீ கூச்சல் குழப்பம் வந்துருக்கீங்க.
குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், பேச கொடுக்கறது இல்ல சார்.
அதனாலதாங்க இன்னைக்கு இதை பாருங்க மேடம், மேடம்
பார்லிமெண்ட் வந்து பேச கொடுக்கறது இல்ல, எதிர்கட்சியும் பேசணும். ம் சொல்லுங்க.
இல்ல நீ பிரிவிலேஜஸ் கேட்பீங்க, பிரிவிலேஜஸ் அதுல மாற்று கருத்து கிடையாது. அது நீங்க அதை கொடுக்கலன்னு சொல்றீங்களா, அதுதான் அங்க வரும். நீங்க அதனால சகோதரிக்கு எப்படி கொஞ்சம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி எனக்கு கொடுத்தீங்கன்னா பதில் நான் கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் இதா சொல்ல முடியும். அதாவது இப்ப சகோதரி கேட்டாங்க பெகாசஸ்ல, பெகாசஸ்ல நீங்க சாதிச்சது என்ன? நீங்க வந்து நீதிமன்ற கருத்துக்கு செல்ல அதை வச்சு முடக்குனீங்க, கூட்டத்தோட முடக்குனீங்க சகோதரி. ஆனா நீதிமன்றம் கொண்டுடுவா, செல்ல எடுத்து கொண்டுடுவான்னு ராகுல் காந்தி, அதனால சாதிச்ச நீங்க என்ன? இதனால நாட்டு மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. நீங்க வந்து உங்களுக்கு ஊடக வெளிச்சம் கிடைச்சது, இந்த நாட்டை வந்து முடக்குனீங்க. ஒண்ணு நான் கேட்கிற மாதிரி ஜிஎஸ்டி பத்தி கேட்கிற சகோதரி, முன்னாடி முப்பத்தி ரெண்டு வகையான ஜிஎஸ்டி இருந்துச்சு சகோதரி. இன்னைக்கு ஸ்லாப்ல ஜிஎஸ்டி வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வரி இருந்துச்சு. ஜிஎஸ்டி வந்த பிறகு ஒரு வரி உயர்வு கூட இருக்குன்னு சொல்லுங்க, நாங்க என்னாலும் சொல்றோம். அதனால பாஜக எதை
பாப்கார்னுக்கு பதினெட்டு சதவீதம் சார் இன்னைக்கு.
இல்ல மேடம், அது அது வகை வகையா பிரிக்கப்பட்டிருக்கு. நீங்க வந்து அதுல வந்து மூணு வகையா பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல பாக்குங்க. அதுல வந்து பா இது பண்ணது மட்டும்தான், சீல்டன் மட்டும்தான் நமக்கு அந்த பதினெட்டு சதவீதம். மற்றதுக்கெல்லாம் அஞ்சு ஸ்லாப் அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கிறோம், எட்டு சதவீதம் மேல கொடுத்துருக்கோம். பாருங்க, நான் என்ன கேட்கிறேன், அதே போல இன்னைக்கு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி சொன்னாங்க. முக்கியமாக நான் என்ன கேட்கிறேன் சகோதரி, இங்க பாருங்க, நீங்க நீங்க நாங்க வந்து மக்களவையில ஓட்டெடுப்பு நடக்க நடத்தப்பட்டதா நீ நானூத்தி அறுபத்தி ஏழு பேர் பங்கு கூட்டத்தில் நிச்சயமாக இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆதரவு, எதிர்ப்பு நூத்தி ஒன்பது. நீங்க வச்சு இங்க கோரிக்கை, நீங்க ஜேபிசி அனுப்பணும். உடனடியாக நாங்க வந்து அதை அனுப்பிட்டோமா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், அப்ப நீங்க வந்து நானே கேட்கிறேன், உங்களை இது மாதிரி அறிவிச்சிருக்கோம். நீ கூட பாருங்க, இன்னைக்கு ஜேபிஎஸ்
ஏற்கனவே வக்ஃபு வக்ஃபு மசோதாவை வந்து நீங்க வந்து ஜேபிசிக்கு அனுப்புனதுல அங்கேயுமே தினசரி பிரச்சனைகள் நடக்குது அப்படிங்கிறத ஒரு எம்பியா சுட்டி காண்பிக்கிறாங்க டாக்டர் கனிமொழி சோமு. அப்ப அதுதான் மேடம் இதுலயும் நடக்குன்னு சொல்றாங்களே, உங்க முன்னாடி தானே சொல்றாங்க அவங்க.
இல்ல, அதாவது அதுதான் நீங்க அதுல வந்து முப்பத்தி ஒரு பேர் தான், இதுல வந்து முப்பத்தி ஒன்பது கூடுதலாக கொடுத்திருக்கிறாங்க. நீங்க வந்து ராஜ்யசபால பன்னெண்டு கிட்டத்தட்ட இதுல வந்து ஆஹ் மத்தது வந்து லோக்சபால இருந்து. நான் கேட்கிறேன், நீ அதாவது அதான் ஜனநாயகம். ஜேபிசி ஜான் பார்லிமெண்ட் நீ கேட்கறது நீங்க தான். அங்கே கருத்து மாற்றங்கள் இருக்கதான் செய்யும். அங்க வந்து அதை கலைக்க அதை கலந்துதான் ஆக வேண்டும், சரி செய்ய வேண்டும். அங்க வந்து அங்க வந்து சில கருத்து மாற்றங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் ஒரே கட்சி கிடையாது. நீங்க எல்லா கருத்துக்களையும் கொண்டு ஒரு கட்சி தான். அங்க அதுல இருக்குது. நீங்க திருப்பி வக்வாரியத்துல கூட ஜேபிசி இன்னும் டைம் கேட்டிருக்காங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
ஜேபிசில இருந்து கூட வாக் அவுட் பண்ற சூழ்நிலை இருக்குங்கிறாங்களே.
நீங்க ஏத்திருக்கும் நிச்சயம். அதாவது சகோதரி என்ன நினைக்கிறேன் மேடம், நீ பாருங்க, இன்னைக்கு இந்திய கூட்டணியில எத்தனை நீங்க நீங்க ஜேபிசி அனுப்புறோம், நாங்க இன்னைக்கு ஜேபிசி அனுப்புறோம், அதே திருப்பி ஜேபிசி சமர்ப்பிக்கட்டும். டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தா நிச்சயமாக நாங்க வந்து அதை பாஸ் பண்ண முடியும். இல்லை என்று சொன்னா ராஜ்யசபா லோக்சபா சேர்த்து கூட நீங்க அப்படி பண்ணலாம். அப்படி பாருப்ப இன்னைக்கு பல கட்சிகள் தன்னோட ஆதரவு நிலைநாட்டை இன்னும் வெளிப்படுத்தவே இல்லை. நீங்க அதனால நீங்க இது பண்றதுக்கு ஒண்ணும் இருக்கு, பாஜக ஒண்ணு எதிர்க்க கூடாது.
அதனால நீங்க வாக்கெடுப்பை எப்படி நடத்த போறீங்கிறதையும் இப்ப வரதராஜன் சொல்றாரு.
இன்னைக்கு இந்த சகோதரி பேச இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. அதாவது சட்டத்துக்கு சட்டத்துக்கு உட்பட்டு தான் சொல்ல வரேன், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், சட்டத்துக்கு உட்பட்டு தான் சொல்ல வரேன், வேற ஒண்ணும் சொல்ல வரல. அதே போல ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஒரே தேர்தலாக இருந்தது. உண்மையாக அந்த ஜனநாயகத்தில் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு இந்திரா காந்தி வந்த பிறகு சீர்குலைத்து இன்னைக்கு அதை ஆக்குனதுதான். நீங்க பாருங்க, நாங்க ஒரே நாள் ஒரே தேர்தல், நாங்க மட்டும் இல்ல, சுதர்சன ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்ப சகோதரி இந்த கேள்வி
டாக்டர் கனிமொழி சோமு சொன்னதுல, அதாவது ராம்நாத் கோவிந்துடைய பரிந்துரைகள்ல வந்து ஸ்டேட்டுடைய ஒப்புதல் தேவையில்லைன்னு ஒரு இக்கண்ணா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நான் கேட்கிறேன். அப்ப சுதர்சன நாச்சியப்பனுடைய கருத்துல வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய குழுவுக்கு பரிந்துரை என்ன நினைக்கிறீங்க? அதே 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 அதை அதை பின்பற்றி தாங்க ராம்நாத் இந்த அறிக்கையெல்லாம் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. நீங்க அதே சுதர்சன நாச்சியப்பன் தலைமையில எம்பி, காங்கிரஸ் தலைமை எம்பி குழு தலையில அன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் விவாதிக்கப்பட்டது. அவர்கள் வந்து சமர்ப்பிக்கப்பட்ட இதை வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆயோக்கே உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணிருக்குது. அப்ப பாருங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரே நாடு ஒருத்தர் மிச்சம் சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரம் கிடையாது, பல மா ஒரு தேர்தல்னு சொன்னா இன்னைக்கு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு இடைத்தேர்தல் அவர் கிளம்பிடுவாரு, பிரதமர் கிளம்பிடுவார், மத்திய அமைச்சர் கிளம்பிடுவார், மாநில அமைச்சர் கிளம்பிடுவார். அப்ப ஒரு பாலமோ ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினா தேர்தல் வந்து அமெண்ட்மெண்ட் இது வந்து நடைமுறைக்கு வந்துச்சு சொன்னா ஒரு ஆறு ரெண்டு அறுபது நாள் எதுவுமே அந்த திட்டங்களை ஓபன் பண்ண முடியாது. அப்ப சாலைகளா இருக்கலாம். இது மாதிரி இருக்கிறப்ப எல்லாருடைய ஒரு கன்சஸை கொண்டுட்டு வந்து பண்ணணும்னு நாங்க நினைக்கிறோம். பாஜக கொண்டுட்டு வரல. இது ஏற்கனவே வந்து கலைஞர் அவர்கள் ஆதரித்தது, இந்திரா காந்தி கூட இந்த விஷயத்தை ஆதரித்தார். அதனால பாஜக கொண்டு வரணுங்கிறத நீங்க எது செய்தாலும் பாஜக கொண்டு வருங்கிறத இந்த காங்கிரஸ் கட்சியும் திமுக போன்ற எதிர்கட்சி எதிர்ப்பது ஜனநாயக.
வரதராஜன்,
மேடம் சகோதரி, கொஞ்சம் நீங்க நீங்க உங்க அப்பா மாதிரி உங்க அப்பாவோட ரொம்ப மோசமா நடத்தணுங்கிறத நீங்க மனசுல நினைச்சீங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம அப்பா சபாநாயகர் அவரை விட அப்படி நடத்துறாரு உங்களை. நான் கேட்கிறேன், நீ அவருடைய அவர் என்ன மரபுப்படி நடத்துறோம் சகோதரி, நூத்தி நாற்பத்தி பேர் சஸ்பெண்ட் பண்ணி நீங்க வெளியேறினா என்னங்க பண்ண முடியும்? நடைமுறைப்படுத்த சட்டத்தை நாட்டு மக்கள் எங்களுக்கு கொடுத்த தீர்ப்பு வந்து நாட்டுல சட்டத்தை மசோதா நடைமுறைப்படுத்தணும்.
எங்களெல்லாம் தூக்கி வெளியில போட்டீங்க.
சகோதரி ஒரு முடிச்சு முடிச்சிடறேன் சார், முடிச்சிடறேன். நான் கக்கர் கமிஷன் நீங்க எப்படி
இல்லன்னா உங்களுக்கு ஓட்டு விழாது, அந்த பில் பாஸ் ஆகாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தைரியம் இருந்தா எங்களை எல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு பில்ல பாஸ் பண்ணுங்க.
அப்ப அப்ப ஆஹ் அப்ப நீங்க நடத்த நீ ஆமா நீ
அது உங்களால முடியல. முடியா சொல்லிட்டு தானே நூத்தி நாற்பது பேர்ல காரணமே இல்லாம ஒண்ணுமே பண்ணாம தூக்கி எங்களை வெளியில போட்டுட்டு அந்த பில்ல பாஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு என்ன திராணியான அரசு?
காரணமே இல்லாம காரணமே இல்லாம இந்த நாட்டுக்கு நல்லது நினைக்க சகோதரி ஒரு ஒரு
உங்களுக்கு வந்து ஒரு திராணியே இல்லாத அரசு தான் நம்மளோட ஒன்றிய அரசு இன்னைக்கு.
சரி வரதராஜன் சொல்லுங்க.
நிமிஷம் அப்புறம் பேசுறேன். ஒரு சகோதரி, நான் நீங்க பேசுறப்ப நீங்க பேசுறப்ப நான் அமைதியா இருக்கேன். அதாவது உங்களுக்கு என்ன தெரியுமா, காங்கிரஸ் காங்கிரஸ் திமுகவுக்கு ஆட்சியில மத்தியில அதிகாரம் கிடைக்கலங்கிறதுக்காக சரி ஆதங்க தான் நாங்க பாக்குறோம். நீங்க உங்களை அனுப்புறது ஜனநாயகத்தை நிலைநாட்ட முடிச்சு முடிச்சிட ஒரு இதை மட்டும் முடிச்சிட.
பேசுவோம், பேசலாம்,
அப்ப அந்த ஆதங்கத்தை நீ வெளிப்படுத்துறதுனால நாங்க வேடிக்கை பார்த்துருக்க முடியாது. நாட்டு மக்கள் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்கல்ல இந்த நாட்டை முன்னேற்றத்திற்கு பல சட்டத்திட்டங்கள் நல்லதுக்கு, அதுக்குதான் தவிர உங்களை வெளியேறுங்க. நீங்க ஒம்படி சண்டை போட்டு கொலாய் சண்டை போட்டு நாட்டு மக்கள்கிட்ட அனுதாபம் தேட பாக்குறீங்க.
பேசுவோம், பேசலாம். அரசின் பேசுவோம் பேசுவோம்.
நாட்டு மக்கள் உங்களுக்கு
வரதராஜன் முதவே குறுக்கிட்டீங்க, அவர் உங்ககிட்ட தான் கேட்கிறாரு. எக்கனாமிக் ஃபெயிலியரை மறைக்கத்தான் நீங்க இதெல்லாம் பண்றீங்கிறார்.
அதாவது அது அதை பத்தி இந்த விளக்கமா கொடுத்தா நிறைய பேசலாம், அதுக்கு நேரம் கொடுப்பீங்களா எனக்கு தெரியாது. ஒரு விஷயம் என்ன, ரெண்டு விஷயம் என்ன, அதாவது நீங்க ஸ்லாப் வந்து முப்பத்தி ரெண்டு வகையான வரி இருந்தப்பன முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு சொல்லுங்கண்ணே. அதுதான் சொல்றோம், நாங்க விவாதிக்க சொல்றோம். நீங்க இப்ப சகோதரிக்கு அவங்க யார் பாராளுமன்றமா இருக்கலாம், ஒரு பொருளுடைய விலையை ஜிஎஸ்டி வந்த பிறகு இதுக்கு முன்னாடி பின்னாடி கம்பேர் பண்ணுங்க, ஸ்லாப் கூடியிருக்கா பாருங்க, குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்றோம். அதுதான் சொல்றோமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. வேணா நாலு நாலஞ்சு பொருள் ஒண்ணு உதாரணம் வேணா சொல்றேன் பாத்துங்க.
ரெண்டு உதாரணம் சொன்னேன் நான், பாப்கார்ன் சொன்னேன், அவர் ஆயத்த ஆடை சொன்னாரு, ஷாம் சார்
அண்ணா ஒரு விஷயத்தை நீங்க அம்பே அம்பே ஒரு ஒரு
எவ்வளவு வேணாலும் சொல்லலாங்க, இந்த மாதிரி உதாரணம் எவ்வளவு வேணாலும் சொல்லலாம்
சொன்னாரு.
இல்ல இல்ல சகோதரி பாருங்க,
இன்னைக்கு யூஸ்டு கார்ஸுக்கும் ஏத்தி இருக்கிறீங்க இன்னைக்கு.
சார். நான் கார் வாங்கினா வரி கட்டுவேன் சார், காரை வித்தாலும் வரி கட்டுவேன், மோட்டார் சைக்கிள் வாங்கினா வரி கட்டுவேன், மோட்டார் சைக்கிளை வித்தாலும் வரி கட்டுவேன், அப்படிதான் இருக்கு சார்.
இல்ல சார் ஒரு விஷயம் அதுதான் அதுதான் சொல்லிட்டேனே.
உங்க மனசாட்சிப்படி சொல்லுங்க சார், நீங்க போன வாரம் செலவு பண்ணதுக்குள்ள இந்த வாரம் பட்ஜெட் அடங்குமா? போன வாரம், போன வருஷம் கூட நான் சொல்லல, லாஸ்ட் வீக் டெய்லி ஏறுது சார்.
இல்ல எனக்கு புரிய என்ன ஹலோ சகோதர சகோதரி ஒரு நிமிஷம்.
இல்ல வரதராஜன் சார், நீங்க போன ஒரே ஒரு நிமிஷம், போன வாரம் நீங்க செலவு பண்ண பட்ஜெட்டுக்குள்ள இந்த வாரம் உங்களோட செலவை அடக்க முடியுமா
அதாவது சார் ஒரு விஷயம், நீங்க உங்க முக்கியமான கேள்விக்கு நான் முதல்ல வரேன். இன்னைக்கு நாட்டுல வந்து சார் நீ பொருளாதார வளர்ச்சி இல்லைன்னு சார், இந்த நாடு பதினோராயிரத்துல இருந்தது நீங்க அஞ்சாயிரம் வந்திருக்கும் சார். அதுதான் சொல்றேன், இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு வறுமை கோட்டை வந்து இருபத்தஞ்சு கோடி பேர் இன்னைக்கு நான் கேட்கறேன், நீ வறுமை இருக்குன்னு சொல்றீங்க.
சார்? இந்த புள்ளி விவரத்தினால ஒரு பிரயோஜனம் கிடையாது சார், பணம் இல்லை சார்.
இல்ல நான் கேட்க, நீங்க அடிப்படையான கேட்ட கேள்வி பதிலுக்கு வரேன்.
சார்.
எண்பது கோடி பேருக்கு இன்னைக்கு நிச்சயமாக நாங்க வந்து உள்ளவங்களுக்கும் இல்ல, அதுக்கு மேல கரிப் கல்யாண சொல்றதுல அனைவருக்கும் அன்னம் வழங்குறோங்கிறத நீங்க வந்து ஞாபகத்துல வச்சுங்க.
ஊர்களுக்கெல்லாம் போறீங்க இல்லையா?
நான் சொல்றோம், நாட்டுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவு வந்திருக்குது.
சரி
இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள் மூணாயிரத்துக்கு நிச்சயமாக நாங்க வருவோம் நாங்க சொல்ல விரும்புறோம். ஒன்னே ஒன்று சொல்றீங்க, இப்ப அம்பேத்கர் விஷயத்துல நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன் அம்பேத்கர் விஷயத்துல ஐயா அண்ணன் சாம்ட்ட நீங்க சகோதரர் சுகிதா ஒன்று கேட்டீங்க, அது கூட சுருக்கம் பதில் சொல்றது. இன்னைக்கு நாங்க வந்து பாராளுமன்றத்தில் வச்சிருங்க அம்பேத்கர் விஷயத்தை பத்தி திரு ரமேஷ்கார் வந்து ரமேஷ்கார் எங்களுடைய உள்துறை அமைச்சர் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? அவருடைய அதாவது அம்பேத்கருடைய லெட்டர் ஆஃப் ஸ்பிரிட் என்னன்னா, அதை தவறா நீங்க வந்து அதை பின்பற்ற சரியா பின்பற்றல, வேணும்னு அம்பேத்கர் பேர் எடுத்து பண்றீங்களே தவிர உதட்டளவு செய்திகளை தவிர உள்ளத்தளவுல இல்லைன்னு தான் ஒரு பொருள்.
சரி ஷாம் ஷாம் அம்பேத்கர் விவகாரத்துல நீங்க சொன்னீங்க காங்கிரஸோட தவறுகளை சுட்டி காண்பிக்கிற ஒரு நரேஷன் செட் பண்ணனு.
இப்ப நான் இல்ல இல்ல இல்ல
ஆனால் இது அம்பேத்கர் குறித்து அங்க பேசுனதே ஒரு திசை திருப்பல்ங்கிறாங்க இந்தியா கூட்டணி. எங்க தொடங்குச்சு நாடாளுமன்றம், அது எங்க முடிஞ்சிருக்குன்னு அதை எப்படி பார்க்கறீங்க ஷாம்?
நிச்சயம்
இல்ல உள்துறை அமைச்சர் கிட்டத்தட்ட ஒண்ணு
நீங்க எழுபத்தி ஐந்தாவது இல்ல எழு அரசியல் சார் இல்ல அரசியல்
வரதராஜன் வரதராஜன் எனக்கு இன்னைக்கு நேரம் ரொம்ப குறைவு, இன்னும் ரெண்டு பேரும் பேசணும், எல்லாருக்கும் நேரம் கொடுக்கணும்.
சரி, நான் அடுத்த சுற்றுல நான் பேசுறேன்.
இல்ல.
ஆ பேசுங்க பேசுங்க.